Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் மனிதநேயம். நாம் மனிதநேயத்தை, அதாவது அன்பு கருணையை நம்ம சூழ்ந்திருப்பவர்களிடம் வெளிப்படுத்துறோமா? அது பண உதவியாக இருக்கலாம், பொருள் உதவியாக இருக்கலாம், இல்ல மற்றவர்களை உத்வேகப்படுத்துவதாக கூட இருக்கலாம். இதுதான் ஒரு மனிதனுக்கு உண்மையான சந்தோஷத்தையும் மனநிறைவும் கொடுக்குதுன்னு ஆய்வுக்கூறுகள்ல சொல்றாங்க. அத ஒரு கதையின் மூலம் பார்க்கலாம். ஒரு இளைஞன் தெருவில் நடந்து கொண்டு செல்லும் போது சுவரில் ஒரு சுவரொட்டியை படிக்கிறான். அந்த சுவரொட்டியில், நான் ஒரு வயதான மூதாட்டி, எனக்கு கண் பார்வை தெரியாது, நூறு ரூபாய் பணத்தை இந்த இடத்தில் விட்டுவிட்டேன், யாராவது அந்த பணத்தை பார்த்தீர்கள் என்றால் பக்கத்து தெருவில் விலாசம் குறிப்பிடப்பட்டிருந்தது, வந்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் வேண்டுகிறேன்னு குறிப்பிடப்பட்டிருந்ததை பார்த்து அந்த இளைஞன் அதை படித்துவிட்டு பக்கத்து தெருவில் போய் அந்த வயதான மூதாட்டியிடம் தன் பாக்கெட்டில் இருந்த நூறு ரூபாய் எடுத்து மூதாட்டியிடம் கொடுத்து, அம்மா, இந்த பணத்தை நீங்கள் தொலைத்து விட்டீர்கள், அதை கொடுத்து விட்டு போகதான் நான் வந்தேன் என்று கூற, உடனே அந்த மூதாட்டி அம்மையார் ஆச்சரியத்துடன், தம்பி, காலையிலிருந்து நிறைய பேர் நூறு ரூபாய் நான் தொலைத்ததாக கூறி என்கிட்ட கொடுத்துட்டு போறாங்க, உண்மையில் நான் எந்த பணத்தையும் தொலைக்கல, அந்த நோட்டீஸும் அந்த சுவர் ஒட்டியும் நான் ஒட்டலன்னு சொல்ல அந்த இளைஞனுக்கு ஆத்மார்த்தமாக ஒரு உணர்வு வெளிப்பட்டது. யாரோ ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனிதன் இந்த மூதாட்டிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்த காரியத்தை நினைத்து சந்தோஷப்பட்டான். தன் கையில் இருந்த அந்த நூறு ரூபாயை மூதாட்டியின் கையில் கொடுத்துவிட்டு, என் அன்புக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கிளம்பும் தருவாயில் மூதாட்டி அந்த இளைஞனை அழைத்து, தம்பி, போகிற வழியில அந்த சுவரொட்டிய கிழிச்சிட்டு போயிருங்கப்பா, யாராவது மறுபடியும் வந்து பணம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்ல, அவன் மனதிற்குள் சிரித்து கொண்டே நிச்சயமாக நான் செய்ய மாட்டேன் என்று தன் மனதில் சொல்லிக்கொண்டு அவன் தெருமுனைக்கு செல்லும் போதே வேறு ஒரு இளைஞன் இங்கே கண் தெரியாத மூதாட்டியின் வீடு எங்கே என்று கேட்க, அந்த இளைஞனும் மூதாட்டியின் வீட்டை எதற்காக கேட்கிறீர்கள் என்று கேட்க, அந்த மூதாட்டிக்கு நூறு ரூபாய் பணத்தை கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்ல, அவன் சந்தோஷத்துடன் மூதாட்டியின் வீட்டை காட்டி கொடுத்துட்டு சிரிப்பான புன்னகையுடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இன்னும் பூமியில் நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்கன்றது புரியுது இல்லையா? இப்ப மனித நேயத்தை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? அது யோவான் எழுதிய நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை பார்க்கலாம். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு இருக்கு. மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பது வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூர்வாயாக என்பதே.
இவ்விரண்டு கற்பனைகளும் நியாயப்பிரமாணமும் முழுமையான தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் நமக்கு முன்மாதிரியை தன் அடிச்சுவடுகளை நமக்காக விட்டு சென்ற இயேசு கிறிஸ்து. அவர் செய்த அற்புத அதிசயங்களால் குருடர்கள் பார்வையடைந்தனர், சப்பானியர்கள் நடந்தனர், மரித்தவர் உயிரடைந்தனர், பாவ சுமையில் இருந்தவர்கள் விடுதலை பெற்றது மட்டும் இல்லாம ரட்சிப்படைந்தனர். இப்படி திக்கற்றவர்கள், விதவைகள், ஆதரவற்றவர்கள் அவர் செய்த அதிசயங்கள் ஏராளம் ஏராளம். அதில் ஒன்றுதான் நம்ம பார்க்க போறோம். அது யோவான் எழுதிய நிருபம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கும். அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார் அப்படின்னு இருக்கு. அப்போது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவம் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்னு சொன்னது மட்டும் இல்லாம சேறை உண்டாக்கி அவன் கண்களில் பூசி சிலோயம் குளத்திலே கழுவுன்னு சொல்ல அவனும் அப்படியே செய்து கழுவும் போது அவன் பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான்றதை பாக்குறோம். இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுதுன்னா, நாம் கிறிஸ்துவை முழு மனதோடு நேசிக்கிறோமா? நம்மை நாம் நேசிக்கிறோமா? நம்மிடம் கருணை காட்டுவது போல மற்றவர்களிடமும் கருணையை வெளிப்படுத்துறோமா? அப்படி நம்ம வெளிப்படுத்தும் போதுதான் நம்மை படைத்த இறை சக்திக்கு நாம் நன்றி உணர்வை வெளிப்படுத்துவதாக அர்த்தம். நாம் நம்மை நேசிக்கும் போதுதான், நாம் எப்படி இருந்தாலும் நாம் நம்மை நேசிக்கும் போதுதான் நம்மால் பிறரையும் நேசிக்க முடியும் அப்படின்றது புரியுது. அப்போதுதான் ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படின்றது புரியுது. அன்பையும் கருணையும் வெளிப்படுத்தாதவர்கள் நறுமணமற்ற பூவிற்கு சமம் அப்படின்றது புரியுது. நாம் நம் வாழ்வில் அன்பை வெளிப்படுத்துறோமா? மனித நேயத்தை வெளிப்படுத்துறோமா? கிறிஸ்துவை வெளிப்படுத்துறோமா? நாம் எப்படி இருக்கோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take care.